இயல் 5. செய்யுள் விவேக சிந்தாமணி. பாடம் அறிமுகம். தேவைப்படும் நேரத்தில் பயன்படாத எதுவும் கிடைத்தும் பயனில்லை என்பதை உணர்த்துகிறது. வாழ்க்கை மதிப்பு. தேவையானவற்றை தேவையுள்ளவர்களுக்கு கொடுத்து உதவுங்கள். ஆபத்துக்கு உதவா பிள்ளை, அரும்பசிக்கு உதவா அன்னம், தாபத்தை தீரா தண்ணீர், தரித்திரம் அறியா பெண்டீர், கோபத்தை அடக்கா வேந்தன், குறுமொழி கொள்ளாச் சீடன், பாபத்தை தீரா தீர்த்தம் பயனில்லை ஏழும் தானே. பாடலின் பொருள்: தகுந்த நேரத்தில் உதவாத பிள்ளையும், நல்ல பசிக்கு உதவாத உணவும், தாகத்தை தீர்க்காத தண்ணீரும், வறுமையை அறியாத பெண்டீரும், கோபத்தை அடக்காத மன்னனும், குருவின் மொழியை அறியாத சீடனும், நம்முடைய பாவத்தை தீர்க்காத தீர்த்தமும் ஆகிய ஏழும் இருந்தும் பயனில்லாதது போல் ஆகும்.